அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ, வலையம் சார், அம்துல்லா பரக்காத்து காக்கா சொல்லுங்க.
ஆ, தம்பி உங்களோட வாய்ஸை ரெக்கார்டு பண்ணுறேன், சொல்லுங்க.
சரியாக்கா.
உங்கள் வார்டில் இருபத்தி நாலாம் வார்டுக்கு உட்பட்ட பகுதியில் ஒரு நல்ல திட்டம் நிறைவேறுதா நம்ம கேள்விப்படுறோம். அதை பற்றி சொல்லுங்க. எந்த இடத்துல இருந்து எந்த இடம் வரை
சரியாக்கா.
சொல்லுங்க.
அதே அதிராம்பட்டினம் நகராட்சி இருபத்தி நாலாவது வார்டு கவுன்சிலர் நகர்மன்ற உறுப்பினர் அப்துல் மாலிக் பேசுறேன்.
சரி சரி.
என்ன மாதிரி விஷயம்னு சொன்னா, ரொம்ப இருபது வருடங்களுக்கு மேலாக ஆஹ், நம்மளுடைய யாக்கியா காக்கா வீடு, அதாவது ஆறுமாங்கடி தெரு முக்கம், அதுலேருந்து நம்மளுடைய தரக தெரு முன்னாள் தலைவர் நம்ம ஆஃப்ரி நெய்னா முகமது காக்கா வீடு வரைக்கும் ஒரு வடிகால் ஒரு பிரச்சனை நீண்ட நாட்களாக இருந்துகிட்டு இருந்துச்சு.
ம்
அது இருபது வருடத்துக்கு வருடங்களுக்கு மேலாக அந்த வாய்க்கால் வந்து போடப்பட்ட பணிகள் இது வரைக்கும் எதுவுமே நடக்கல.
ம்
அந்த இடமே வந்து குண்டு குழியுமாக மழை பெஞ்சா தண்ணி அப்படியே வந்து கழிவு நீரோட மழை நீரும் கலந்து அப்படியே ரோட்ல நிக்கக்கூடிய ஒரு அவல சூழ்நிலையை தான் அந்த மக்களும் வந்து கோரிக்கை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க.
ம்
நம்மளும் மன்றத்துல வந்துட்டு நம்ம வந்து அஹ், அது மன்ற மன்றத்துல வந்து நம்மளும் கோரிக்கை கொடுத்துக்கிட்டு இருந்தோம்.
ம்
அதன் அடிப்படையில நகர்மன்ற தலைவரும் நகர்மன்ற துணைத் தலைவரும் பார்வையிட்டு அந்த கோரிக்கையை ஏற்று நகர்மன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதுக்கு பிறகு இன்று அதற்கான ஒரு பணியை வந்து தொடங்கியிருக்காங்க சிறப்பான முறையில.
ம் ம் ம்.
அந்த பகுதி மக்களும் வந்து மிகுந்த ஒரு சந்தோஷத்தோட நகராட்சி நிர்வாகத்துக்கும் ஒட்டுமொத்த இதற்கான முழுமையான உள்ள பணிகளை வேலை செஞ்சவங்களுக்கும் முழுமையான முறையில நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ, அதை விட கடந்த சில நாட்களாக நீங்கள் சொல்லி வந்தீங்க, இதை மாதிரி நம்ம வார்டில் எதையுமே வந்து செஞ்சு தர மாட்டேங்கிறாங்கன்ட்டு.
ஆஹ் ஆஹ்
இப்போ உங்களுக்கு உங்க கருத்தை அவங்க ஏத்துக்கிறாங்க, ஏத்துக்கிட்டான்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்லை நீங்க எதுவும் இதுக்காக கோரிக்கை எதுவும் வச்சிருந்தீங்களா முன்னாடி?
இல்ல இல்ல அந்த மாதிரியான வார்த்தைகளை வந்து நம்ம நகர்மன்றத்துல வந்து பொதுமக்கள் இருபத்தி நாலாவது பொதுமக்கள் வந்து நம்மள வந்து ஜெயிக்க வச்சு மன்றத்துக்கு அனுப்பியிருக்காங்க.
சரி.
நம்மளுடைய கோரிக்கைகள் வந்து சின்ன சிங்கப்பூர் மாதிரியா இருபத்தி நாலாவது வார்டு வரணும்னு நம்மளுடைய ஆசை அதிகமா இருக்கு.
ம்
ஏன்டா நம்ம வந்து பொது சேவையிலேயே சமூக சிந்தனையோட பொது சேவையிலேயே வந்து தான் நம்ம வந்து மக்கள் மனசுல இடம் பிடிச்சு தான் நம்ம வந்து ஜெயிச்சு வந்தோம்.
ம்
அதன் அடிப்படையில தான் நம்ம மனிதநேய மக்களுக்கு மனிதநேய மக்கள் கட்சியிலையும் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்திலையும் நம்ம இணைந்து நம்ம பணியாற்றுறதுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கப்பட்டது இருபத்தி நாலாவது வார்டு கவுன்சிலர்ல.
ம்
அந்த அடிப்படையில நம்ம கோரிக்கைகள் நம்ம வந்து கொடுத்த வண்ணமா தான் இருக்கிறோம். இப்ப இந்த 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 வடிகாலுடைய திட்டம் கூட நம்மளுக்கு வந்து முழுமையான முறையில வந்து ஆறுமாங்கடி தெரு மக்களுக்கு நிறைவேறுமா இருந்தா இல்ல.
ம் ம்
இன்னொரு கோரிக்கைகள் வந்து ஆறுமாங்கடி தெருவுடைய பொதுமக்கள் என்ன கேக்குறாங்க அப்படின்னா, ஒரு சொச்சம், அதாவது ஒரு முப்பது மீட்டருக்கு வந்துட்டு அந்த வாய்க்கால வந்து அதோட இணைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அங்க இருக்கக்கூடிய ஒரு பதினஞ்சு வீடுகள் பயன்பெற அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கைகளை வந்து நம்மள்ட்ட காலையில கொடுத்தாங்க அந்த மக்களும்.
ம் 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 ம்
அதன் அடிப்படையில இன்னைக்கு நகர்மன்ற கூட்டம் வந்து இந்த மாத கூட்டம் நாலு மணிக்கு இருக்குது.
ம்.
அதுல வந்து நம்ம தலை தலைவர் டீம் சரி, துணைத் தலைவர் டீம் சரி, இந்த விஷயத்தை வந்து எத்தி வைக்கலாம்னு இருக்கிறேன் நான்.
சரி, இது இதுவரை எத்தனை கோரிக்கை நீங்க வந்து பொதுமக்கள்கிட்ட சொன்னீங்க, எத்தனை கோரிக்கை நிறைவேற்றிக்கிறீங்க?
இது எத்தனை எத்தனை கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, நம்ம வந்து பெண்கள் மார்க்கெட்ல இருந்து கடற்கரை தெரு பெண்கள் மதரசா வரைக்கும் வந்து நம்ம பிறந்ததுல இருந்து அந்த இடத்துல வசிச்சிட்டு இருக்கோம்.
ம்.
அந்த இடத்துல வடிகால இல்ல, ஐம்பது வருடங்களுக்கு மேலாக இல்ல.
ஆமா. ஆமா. ஆமா.
அந்த இடத்துல உள்ள கோரிக்கையை வந்து சிறப்பான முறையில நிறைவேற்றி அங்குள்ள ஒரு பாலம் போடப்பட்டு தாஜிவுஸ்தார் வீட்டு சந்துக்கு அருகாமையில பாலம் போடப்பட்டு அந்த பணி வந்து சிறப்பான முறையில முடிந்தது.
சரி.
இரண்டாவது பணியாக வந்து நம்மளுடைய சக்தி கோயில் ஆறுமாங்கடி தெருவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆண்டிக்குளம்பு அருகாமையில இருக்கக்கூடிய சக்தி கோயிலுக்கிட்ட வந்து அந்த இடத்துல ரெண்டு குளங்கள் இருக்குது.
ம்.
அந்த வடிகால நகராட்சியுடைய நகராட்சியிலேருந்து வரக்கூடிய வடிகால் கூட அந்த பகுதியில தான் வருது.
ம்.
அந்த வடிகாலையும் பணிகளையும் சிறப்பான முறையில நகராட்சி நிர்வாகம் சரி அதை வந்து கொடுத்து முடிச்சு கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த பணி வந்து இன்னும் நிறைவடையமா இருக்குது. ஏன்னா வந்து இன்னும் ஒரு நூத்தி இருபது மீட்டர் கிட்ட ரொம்ப மீனவ குடும்பம், ஏழை எளிய குடும்பம் வசிக்கக்கூடிய பகுதி தான்.
ம். ம்.
அந்த பணி வந்து இன்னும் வந்து பாரதியார் தெருவுடைய அந்த பாலம் வரைக்கும் வந்து வடிகால் வந்து போடப்பட்டிருக்கு.
ம்.
அதுல இருந்து ஒரு நூத்தி இருபது மீட்டர் வந்து கடற்கரையோட இணைக்கக்கூடிய ஒரு வடிகால் இருக்குது, இன்னும் இருக்கு, கம்ப்ளீட் ஆகல.
ம்.
அந்த பணியை நம்ம முடிச்சு கொடுத்திருக்கோம். அந்த பகுதி மக்களுக்கு மிகுந்த ஒரு சந்தோஷம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டா வந்து ஏழு இடங்கள்ல வந்து நம்ம வந்து சிமெண்ட் ரோடு போடப்பட்டிருக்கு.
ம்.
அதை நிகர்ந்து ஆறு மகடி தெருவுக்கு மூணு பகுதியிலையும் கடற்கரை தெருவுல ஒரு மூணு பகுதியிலையும் போடப்பட்டிருக்கோம்.
ம்.
தொடர்ச்சியா நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னு சொன்னா வந்து ஆறுமாங்கடி தெருவுல வந்துட்டு அறுநூத்தி ஐம்பது மீட்டருக்கு வந்துட்டு மீனவர்கள் வந்து போ போகக்கூடிய பாதை அந்த தார் சாலை வந்து போட்டு வேணும் நமக்கு.
ம்.
அப்புறம் ஆறுமாங்கடி தெரு பகுதியில வந்துட்டு உள்கட்டமைப்பு வசதி தேவைப்படுது.
ம்.
நீண்ட நாட்களாக அந்த மக்களுடைய கோரிக்கைகள் இருக்கு. அதுக்கப்புறம் என்னன்னு சொன்னா வந்து நம்ம கடற்கரை தெரு பகுதியில அஹ் அதிராம்பட்டினத்துடைய பூர்வீக குடியே கடற்கரை தெருவு தான்.
ம்.
அந்த பகுதியுடைய பெண்கள் மார்க்கெட் பகுதியை மேன்மைப்படுத்தி வேணும்.
ம்.
சுற்று பகுதி சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா கிராம மக்களும் அந்த இடத்துல வந்து மீன்களா இருக்கட்டும் இல்ல காய்கறிகளா இருக்கட்டும் அங்கதான் வந்து விற்கிறாங்க.
ம்.
அந்த பகுதியில வந்து வடிகால் வசதி இல்லை. ஏன்னா தொடர்ச்சியாக வடிகால் வசதி அந்த இடத்துல ரொம்ப ஒரு டெய்லி ஓடிட்டு இருக்குது. நம்மளும் நகராட்சி தூய்மையாளர்கள் வந்து அந்த பணிகளை வந்து சிறந்த செஞ்சுட்டு போயிட்டு இருக்காங்க. நிரந்தர தீர்வாக அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து வடிகால் போட்டு அந்த இடம் வந்து நம்மளுக்கு பூர்த்தியாகி வேணும். அப்புறம் அதுக்கு பிறகு ஓகே மூட்டு லைன் இருக்குது. இதெல்லாம் நம்ம கோரிக்கைகள் கொடுத்திருக்கிறோம்.
ம்.
நகராட்சி நிர்வாகம் நம்மளுடைய தலைவரும் சரி துணைத் தலைவரும் சரி ஒன் பை ஒன்னா நான் உங்களுக்கு உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோன்னு சொல்லக்கூடிய ஒரு வாக்குறுதியை நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க.
ம். ம்.
அதன் அதன்படியாக தான் நம்மளுக்கு இன்னைக்கு ஆறுமகடி தெருவுல வந்து இந்த வடிகாலுடைய வசதி ஏற்படுத்துறதுக்கான இன்னைக்கு துவக்கனால ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
உங்களுக்கும் நகராட்சிக்கும் கருத்து வேறுபாடுன்னு நம்ம கேள்விப்பட்டோம். அது இப்ப வந்து
அந்த மாதிரியான கருத்து வேறுபாடுகள் நகராட்சிக்கு நமக்கு கருத்து வேறுபாடுகள் இல்ல.
சரி.
ஏன்னா நம்ம கூட்டணியில அங்க அங்கத்துல இருக்கிறோம்.
ஆ.
நம்ம வந்து திமுகவுடைய தலைமையிலேயும் சொல்லிட்டு நம்ம நம்மளுடைய தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா சாருடைய தலைமைக்கு கீழே வந்து கூட்டணியில வந்து நம்ம நம்ம வந்து அவங்களுக்கு கீழே நம்ம செயல்பட்டு இருக்கோம்.
ஆ
சாரும் வந்து பாபநாசத்துடைய தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர், அவங்களுடைய வழிகாட்டுறதுக்கு கீழே தான் நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
சரி. சரி.
அது கூட்டணியில அங்கமா இருக்கிறதுனால இன்னும் இருக்கக்கூடிய நாட்கள் வந்து நம்மளுடைய தலைவரும் துணைத் தலைவரும் நகராட்சி நிர்வாகமும் நம்மளுக்கு முழுமையான கோரிக்கையை ஏற்று சிறப்பான முறையில செஞ்சு கொடுப்பாங்கன்னு இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது.
சரி, இப்போ வந்து உங்கள் நகராட்சி சார்பாக இப்போ எடுக்கக்கூடிய பம்பிங் சிஸ்டத்தை பற்றி உங்கள் கருத்து என்ன?
அது வந்து நம்ம வந்து ஊர்ல இல்ல, அந்த பம்பிங் சிஸ்டத்தை பத்தி நம்மளுக்கு உள்ள ஐடியா இல்ல, நம்மள்ட்ட சுத்தமா இல்ல.
ம்.
அது வந்து அது நம்ம வந்து ஏதோ வந்து பேசுறதுக்காக பேசிட்டு போற ஆள் இல்ல நம்ம.
சரி.
அதுவுடைய ஐடியா நம்மளுக்கு சுத்தமா இல்ல.
சரி தம்பி, உங்க உங்களுடைய அனுமதியோட நான் பொதுத்தளத்தில் பயன்படுத்திக்கிறேன்.
ஆஹ் வேற எது இருக்காக்கா? தாராளமா நம்மளுடைய நகராட்சி நிர்வாகம் இன்னும் இருக்கக்கூடிய ஆறுமகடி தெரு மக்களுக்கும் கடற்கரை தெருக்கும் முழுமையான பணிகளை வந்து செஞ்சு கொடுப்பதற்காக நம்மளுடைய அதிரை நிழல் சார்பாகவும் என்னுடைய கோரிக்கையை நான் வைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
சரி, வணக்கம் சார்.
.